வணக்கங்க. ஈஸி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை துவையலுங்க. இதை கீரையே சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். ஒரு பேனில் நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கோங்க. 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, 5 பூண்டு சேர்த்துக்கோங்க. 6 வத்தல் சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, அது ஒரு கையளவு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன பின்னாடி மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதில் கொஞ்சம் புளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து அரைச்சிங்கன்னா அவ்வளோதாங்க, டேஸ்டியான முருங்கைக்கீரை துவையல் ரெடிங்க. இதை சூடான சாப்பாட்டில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.